அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க, நான் குழுவில் இணைச்சிடுறேன். நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கோ அல்லது மற்ற கான்செப்டுகளுக்கோ உதவிகரமாக இருக்கும் நான் நம்புகிறேன். நான் குழுவில் இணைவீங்கன்ற நம்பிக்கையோட நான் வாங்க நம்ம இந்த வீடியோவை பார்த்துடலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மிக முக்கியமான டாபிக் தான் equal pay for equal work. அதாவது சமப்பணி சம ஊதியம். ரெண்டு பேர் இருக்காங்க, ஒன்றாம் நம்பர் நபர் இருக்காரு, இல்லை ஏ என்கின்ற நபர் ஒருத்தர் இருக்காரு, பி என்கின்ற நபர் ஒருத்தர் இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஜாயின் பண்ணுறாங்க ஒரு கம்பெனியில், ஒரே மாதிரியான வேலையில். ஆனால் ஏக்கு பார்த்தீங்கன்னா சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 தராங்கன்னு வச்சுப்போம், 10K தராங்க. பிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 7K தான் தராங்க. என்ன ரீசனுன்றது இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியலை. ஆனால் ஒரே மாதிரியான வேலை, ஒரே இடத்துல வேலை, ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஜாயின் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர அமையணும். இவர் 10 வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்திருக்காரு, இவர் இப்போ தான் வந்து சேர்றாருன்னா இந்த கான்செப்ட் ஓகே. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் சேரும்போது ஏதோ ஒரு விகிதாச்சாரம் இந்த இடத்துல பிரச்சனை பண்ணுது. ஒருவேளை இவர் எதுனா அதிகமாக படிச்சிருப்பாரா, இல்லை இவர் கம்மியாக படிச்சிருப்பாரா, எந்த மாதிரி அப்படின்றது தான் இதோட கான்செப்ட். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த equal pay for equal work சரியாக வர்றது கிடையாது. ஏன்னா இந்த ஏதாச்சும் ஒரு விகிதாச்சாரத்தை காமிச்சிருவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருக்காருங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி தான் படிச்சிருக்கீங்க, இவர் டுவெல் டிகிரி படிச்சிருக்காரு, இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லி இந்த வேரியேஷனுக்கு உண்டான அர்த்தத்தை அவங்க சொல்லிடலாம். இதெல்லாம் உங்களுடைய ஜென்ரல் ஒப்பீனியனாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் ஃப்ரேம் பண்ணுங்கள். It's my general opinion அப்படின்னு ஒரு டாபிக் போட்டுட்டு அதை அண்டர்லைன் பண்ணிவிட்டு இதெல்லாம் நீங்கள் தாராளமாக எழுதலாம். அதற்காக மட்டும்தான் இந்த லா பேப்பர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிங்க. வெறும் புத்தகத்தில் இருக்கிறது மட்டுமே படிச்சுட்டு எழுதுறது லா பேப்பர் கிடையாது. உங்களுடைய ஒப்பீனியனும் நீங்கள் எழுதுங்க. அந்த ஒப்பீனியன் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஸாக இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். இதுதான் உங்களுடைய நோக்கமாகவும் இருக்கணும்ன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. சரி, இந்த கான்செப்ட் நினைவில் வச்சுக்கிங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். ஆர்டிகல் 39D படி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமப்பணிக்கான சம ஊதியம் என அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் சொல்லிட்டாங்களா? சரி, அதே மாதிரி ஏ என்கின்ற நபர் பி என்கின்ற நபர் பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் போய் சேர்றாங்க. இவர் ஆணாகவோ இல்லை இவர் பெண்ணாகவோ இருக்கும் பட்சத்தில் ரெண்டு பேருக்கும் சமமான ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாம் அரசாங்கத்தில் செல்லுபடி ஆகும். ஏன்னா அந்த இடத்துல நீட் அண்ட் க்ளீனாக எல்லாமே ப்ராப்பராக கொடுக்குறாங்க. இவங்க எக்ஸாம் எழுதிட்டு வருவாங்க. அப்போ தான் அந்த இடத்துக்கு இவங்க இப்போ தான் ஃப்ரெஷர்ஸ். ஆனால் வெவ்வேறு தனியார் கம்பெனிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விகிதாச்சாரம் சற்று உயர்வும் சற்று தாழ்வுமாக தான் இருக்குது. இந்த இடத்துல ஈக்குவல் பே அண்ட் ஈக்குவல் ஒர்க்குன்ற கான்செப்டுக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் போய்விடுகிறது. டிபெண்ட் அப்பான் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுடைய படிப்பு, இந்த மாதிரியான விஷயத்தில். ஆனால் நம்முடைய கான்செப்ட் என்னென்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரே மாதிரியான ஊதியம் வழங்கணுன்றது தான் கான்செப்ட். இந்த பிரச்சனையை நீங்கள் ஆனரபிள் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா ஆனரபிள் கோர்ட்டு சொல்கிற ஒரே ஒரு பதில் இதுவாக தான் இருக்கும். பரவாயில்ல, என்ன டிஃப்ரெண்ட்டான இது வரணும், நீங்கள் எடுத்துட்டீங்க அந்த போஸ்டிங்க்கு ரெண்டு பேருக்கு ஒன்றா சேலரி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் ஆனரபிள் கோர்ட் நிறைய கேஸ் ஸ்டடியில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஈக்குவல் பே அண்ட் ஈக்குவல் ஒர்க்கில் முதல்ல ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வந்துருது. அதில் இதோட நன்மைகள் பாருங்கள். அது போல் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பிஃபோர்லாம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடத்துகிறோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டு, நல்லபடியான லா நடக்குதுன்ற ஒரு கான்செப்ட்டு, இதனால் அந்த கம்பெனிக்கு நல்ல க்ரோத் இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட். ரெண்டு பேருமே நல்லா வேலை செய்வாங்க, ரெண்டு பேருமே சரியான நபர்கள், சமமான நபர்கள் என்று நினச்சிட்டு வேலை செய்வாங்க. இந்த மாதிரியான இடத்துல கரப்ஷன்லாம் பெருசுன்னா அதிகமாக இருக்கலை அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜியோடு சொல்லியிருக்காங்க. இதை நான் சொல்லலை, கரப்ஷன்ன்றது பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. பட் ஆனால் இந்த மாதிரியான கான்செப்டில் இருந்ததுன்னா கரப்ஷன் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸ்டாப் ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக பே கொடுக்கறதுனால இவர் ஸ்ட்ரைக் பண்ணுறதுலேருந்து விலக்கி வைக்கப்படுகிறார். இவர் ஸ்ட்ரைக் பண்ண மாட்டார், நம்மளுக்கு தான் 10,000 கொடுத்துட்றாங்கன்னு. ஆனால் இவர் 3,000 கம்மியாகுது இல்லைங்களா, இவர் ஸ்ட்ரைக் பண்ணுவதற்குண்டான எண்ணங்கள் வளரும். அதனால் இந்த மாதிரி விகிதாச்சாரங்கள் சமமாக்கப்படும் போது ஸ்ட்ரைக் வந்து இல்லாமல் போய்விடுகிறது. ஹாப்பி ஒர்க்கர்ஸ், ரெண்டு பேருக்கு சமமான ஊதியம் கொடுக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சமமான டெசிக்னேஷன் வந்துடுது. அதனால் ரெண்டு ஊழியர்களும் பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதனுடைய நன்மைகள். இது மட்டுமா, இன்னும் நிறைய இருக்குது, நீங்கள் எழுதுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் இதில் இருக்கிற ஆங்கில வார்த்தைகளை படிங்க. ஜெண்டராக இருந்தாலும் சரி, race and other protected characteristics எதுவாக இருந்தாலும் சரி, equal pay and equal work அப்படின்ற ஒரு கான்செப்டை நினைவில் வச்சுக்கிங்க. ரொம்ப ஈஸியான ஒரு சப்ஜெக்ட் தான் இது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா 1ல். ரெண்டு கேஸ் ஸ்டடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா state of Punjab versus Jagjit Singh 2016 நடக்கிற ஒரு கேஸ் ஸ்டடி. இன்னொரு கேஸ் ஸ்டடி பார்த்தீங்கன்னா Randhir Singh versus Union of India in 1982 நடக்கிற இன்னொரு கேஸ் ஸ்டடி. ரெண்டு கேஸ் ஸ்டடியில் என்ன சொல்ல வராங்கன்றதை பார்த்துடலாம். இந்த state of Punjab and Jagjit சிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக ஊழியர்கள் டெம்பரவரியாக வராங்க பார்த்தீங்களா ஊழியர்கள், அவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் ஒப்பந்த ஊழியர்கள், கான்ட்ராக்ட் பேஸில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான இடத்துல வேலை செய்கிறாங்க. அதே போல் இன்னொரு கேரக்டர் ஒருத்தர் இருக்காரு, பர்மனன்ட் ஊழியர்கள்னு ஒருத்தர் இருக்காரு, நிரந்தர ஊழியர்கள்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த மூணு பேருமே ஒரே மாதிரியான வேலை செய்கிறாங்க. இந்த மூணு பேரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிரந்தர ஊழியர்கள் போலவே, இவர்களைப் போலவே டெம்பரவரி ஊழியர்களும் கான்ட்ராக்ட் பேஸ்டு ஊழியர்களும் வேலை செய்கிறார்கள் என்றால் இருவருக்கும் சமமான ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு State of Punjab versus Jagjit Singh in 2016 மிக தெளிவாக சொல்லிடுறாங்க. அடுத்த கேஸ் ஸ்டடி பார்த்தீங்கன்னா Randhir Singh versus Union of இந்தியாவில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ரெண்டு ஆர்டிக்கலை பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதற்கு மிகச்சரியான ஆர்டிக்கல் கிடையாது. ஓகேங்களா? ஆர்டிக்கல் 39D கூட பார்த்தீங்கன்னா இதை மட்டும் கரெக்டாக சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் கிடையாது. அதனால் ரெண்டு ஆர்டிக்கல் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆர்டிக்கல் 14 பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டியை பற்றி பேசுது. ஸோ அதனால் equal pay and equal work அப்படின்ற மாதிரி ஆர்டிக்கல் 14 இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதே போல் ஆர்டிக்கல் 16 டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆர்டிக்கல் 14ஐயும் ஆர்டிக்கல் 16ஐயும் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஈக்குவாலிட்டியை பற்றி பேசுது. இது என்னன்னு பற்றி பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பில் சம வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஆர்டிக்கல் 16 பேசுது. அதனால் இந்த ரெண்டு ஆர்டிக்கலையும் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணி அவர்களுக்கு உண்டான தீர்வழியை கொடுக்கிறார்கள். அவர்களுக்கும் உரிமை உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கண்டிப்பாக இது ஒரு சுலபமான டாபிக். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனசில் மிக சுலபமாக பதியக்கூடிய ஒரு டாப்பிக்கு. இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் வந்ததுன்னா ஆர்டிக்கல் ப்ளஸ் ரெண்டு கேஸ் ஸ்டடியோடு எழுதுனீங்கன்னா உங்களுடைய பேப்பருடைய அந்த அழகு கூடிக்கிட்டே போகும். கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு மார்க் மதிப்பெண் கொடுப்பதற்கு ஆசை வந்து கொண்டே இருக்குன்ற வார்த்தையை சொல்லி நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.